உயர்வர உயர் நலம் உடையவன் எவனவன், மயர்வர மது நலம் அருளினன் எவனவன், அயர்வரும் அமரர்கள் அதிபதி எவனவன், துயர் அரு சுடரடி தொழுது எழு மனனே. பேரன்புமிக்க ஆஸ்திக பெருமக்களே, இன்றைய நாள் பாசுரம் இருபத்தி ஆறாம் பாசுரம், மாலே மணிவண்ணா. தன்னை அருத்தித்து வந்த சிறுமியர்கள் வருத்தம் தீர்ந்து மகிழ பரகேட்டு வந்த நீங்கள் எந்த வகையான நோன்பு நோக்கப் போகிறீர்கள், அதற்கு வேண்டுவன யாவை என கண்ணன் கேட்க, அதற்கு சிறுமியர்கள் மேலையார் செய்வனகள் வேண்டுவன ஆலிநிலையாய் அருள்வாயாக என்கின்றனர். மாலே மணிவண்ணா, பரவேண்டி வந்த பாவையர் கண்ணனின் வடிவழகில் ஈடுபட்டு மயங்கி அவனை புகழ ஆரம்பித்து விட்டனர். முன்னோர் அடிச்சுவட்டில் பின்னோர் செல்வது போல முன்னோர்கள் அனுஷ்டித்த மார்கழி நீராட்டத்தில் நாங்களும் அனுஷ்டிக்க இருக்கின்றோம் என கூற வந்த பெண்கள் கண்ணுடைய வடிவழகிலே ஈடுபட்டு அவன் குணத்திலே நெஞ்சம் பறிகொடுத்து மாலே என்று அழைத்தனர். மால் என்பதற்கு பல வகையான பொருள்களை கூறுவர் பூர்வர். பேரன்பு கொண்டவன், பித்தேறச் செய்பவன், அடியாரிடத்து மோகம் கொண்டவன், வடிவழகு மிக்கவன் என பலவாறு பொருள் சொல்வார். சிறுமியர்கள் தங்களுக்குத்தான் கண்டம் அதிக ஈடுபாடு உண்டு, அவனுக்கு தங்களிடம் எந்த அன்பும் இல்லை என்று நினைத்தார்கள். ஆனால் மாலே என்று ஆனால் நேரில் தான் தங்கள் முன்பு அவன் வந்தது கண்டு அன்பின் வெளிப்பாட்டை மாலே என்றார். அவன் மயக்கத்தை தரக்கூடியவன், எல்லா பொய்குழைப்பான், ஒன்று சொல்லி வேறொரு செய்யக்கூடியவன், தீராத விளையாட்டு பிள்ளை, பெண்களுக்கு ஓயாத தொல்லை, தின்னப்பழம் கொண்டு தருவான், பாதி தின்கின்ற போதினிலே தட்டி பறிப்பான், என்னப்பன் என்னையன் என்றால் அதை எச்சப்படுத்தி கடித்து கொடுப்பான், ஒரு பெண்ணை வாவென்று அழைப்பான், அங்கு வேறொருத்தனும் பேசிக் கழிப்பான். தாய்ப்பாலில் கறந்து அடுப்பேற வைத்து பல்வளையால் அங்கிரு அருகிருப்ப மேலையகத்தில் நெருப்பு வேண்டி சென்ற சமயம் உள்ளே புகுந்து பாலை கவிழ்த்து பல்வளையாளின் வளையை கழற்றி அங்கோ நாவற்பழக்காரியிடம் கொடுத்து நாவற்பழத்திற்கு மாற்றக்கூடிய மாய வித்தைக்காரன். அதனால் அவனை மாலே என்றனர்.
அவன் பித்தம் பிடிக்கச் செய்பவன். மாலென்கோ மாயனென்கோ அங்கர் அதர் அடியனென்கோ அஞ்சன வண்ணனென்கோ, இப்படி பித்தேறச் செய்யக்கூடிய மால் எப்பொருட்கும் உயிராக இருக்கக்கும் அவனை ஆழ்வார்கள் அவனை கண்டகண்கள் மற்றொன்றினை காணவே. ஆலமா மரத்து நிலைமேல் ஒரு பாலகனான் ஞாலமேழுமுண்டான் அரங்கத்தரவுணையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாவும் முடிவில்லதோர் நீலைமேனி ஐயோ நிறை கொண்டதன் நெஞ்சினையே என்று மால் என்கினர். அவன் கண்கள், அவனை பார்த்த கண்கள் வேறொன்றிலும் பார்க்க விடாமல் அவன் மயக்கத்தை தரக்கூடியவன். கண்ணனைக் கண்ட கண்கள் வேறொன்றினை காணாவே. தாகத்தினால் தவிக்கும் ஒருவன் குளத்து நீர் முழுவதையும் நான் அள்ளி அள்ளி குடிக்க நினைப்பது போல வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணில் என்னை பாரித்த நம்மாழ்வார் அவன் நேரில் வந்தவன் என்னில் முன்னம் பாரித்து தான் என்னை முற்றப்பருகினான் என்றார். பகவானுடைய அன்பு ஆழ்வாருடைய அன்பை காட்டிலும் அபரிமிதமாக இருக்க பரபக்தி உண்டாக பித்தேறச் செய்யக்கூடியது பகவானுடைய மால். மாலாய் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை எல்லா பொய்கள் உரைப்பானை பிருந்தாவனத்தில் கண்டோமே என கோதபிராட்டியே நாச்சியார் மொழியிலே பாடச் செய்தது. ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா, பெயரே எனக்கு யாவரும் யானமோர் பெயனே, பெயனே எனக்கு யாவரும் யானமோர் பெயனே என்று கூறும் அளவிற்கு நம்மை பித்தேறச் செய்யக்கூடுவன் அவன். அப்போதைக்கு அப்போதே தோன்றும் ஆறாவமுதமாக திகழ்பவன். அதனால் மாலே என்கின்றனர். பைத்தியத்துடன் சேர்ந்து வரும் பைத்தியம் ஆவதுதானே இயல்பு. அவனுடைய திவ்யமங்கள ரூபம் நம்மையே பித்தேறச் செய்கிறது. மணிவண்ணா, முதல்ல மாலேன்னு சொன்னா மணிவண்ணா எம்பெருமானுடைய திருமேனியை செவித்தால் உள்ளிருக்கும் ஆன்மா அன்பு தெரிகிறது. மால் அவனுடைய எளிமைத்தன்மையை நமக்கு காட்டுகிறது. மணிவண்ணா அவனுடைய மேன்மைத்தன்மையை நமக்கு புலப்படுத்துகிறது. அவனுடைய வடிவழகு அவனுடைய குணங்களோடு அடியார்களை ஒன்றுணரச் செய்கிறது. கண்களாலும் காதுகளாலும் விட ஒண்ணாத அழகில் ஈடுபடச் செய்கிறது அந்த மணிவண்ணம். மிதிலையிலே ராமன் வருகிறான்.
அவன் வடிவழகில் ஈடுபட்ட பெண்கள் தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுகழல் கமலமன்னதாள் கண்டார் தாளே கண்டார், தடக்கை கண்டார் மக்தே வாழ்கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடியக் கண்டார், ஊழ் கண்ட சமயத்தன்னார் உருவு கண்டாரை ஒத்தார். தோளை பார்த்தவர்கள் தோளையே பார்த்திருந்தார்கள். அவர்களை பாரி தாழ் பாரி தாளை பார்த்தவர் தாளையே பார்த்தார். இதெல்லாம் விட அவன் புஜத்தை பாரேன் எப்படி இருக்கும். ஆகவே தோ தோள் கண்டார் தோளே கண்டார், தொடுக்கை கண்டார் கடல் கண்டார் களையை கண்டார், தடக்கை கண்டாரும் அக்னி. அவை அவனுடைய ஊழ்கண்ட சமயத்தில் வாழ்கொண்ட கண்ணார் யாரே வடிவினை முடிய கண்டார். கூர்மையான வாழ் போன்ற கூர்மையான பார்வையுடைய பெண்கள் யார்தான் வடிவினை முடிய கண்டார். அது எப்படி இருக்காம்? ஊழ்கண்ட சமயத்தன்னார் உருவுகண்டாரை ஒத்தார். கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர் என்னுமா போலே எம்பெருமானுடைய இதுவும் வடிவழிகள் ஒன்றில் ஈடுபட்டவர்க்கு வேறொன்றை காண முடியாதாம். மையோ மரகதமோ மழைமுகிலோ ஐயோ இவன் வடிவழகு என கம்பனாவிட்டார் வியந்து போற்றுகின்றார். திருப்பான ஆழ்வாரும் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது என் நெஞ்சினையே ஆலமா மரத்தின் இளமேல் ஒரு பாலகனாய் ஞானமேழு உண்டான் அரங்கத் தலைவினனையான் கோலமாமணியாரமும் முத்துத்தாமும் முடிவில்லதோர் நீலமேனி ஐயோ நிறை கொண்டது நெஞ்சியும். ஐயோ என்று நாம் சொல்லுகின்றோம். நாம் சொல்வதற்கும் ஆழ்வார் சொல்வதற்கும் எத்தனை வேறுபாடு. எம்பெருமான் வடிவழகு ஆழ்வாரையை மயக் சொக்க வைக்கிறது. பாரத போர் நடக்கிறது. பீஷ்மரை முறியடிக்க வேண்டும். தேர்தட்டிலிருந்து இறங்கி கண்ணன் பீஷ்மர் அருகில் வருகிறான். அவர் வீற்றிருக்கின்ற ஏந்தி வருகின்றான். ஆயுதம் எடுக்க மாட்டேன் என்று சபதம் செய்தவனை ஆயுதம் எடுக்க வைத்து விட்டார் பீஷ்மர். தன்னை கொல்ல வரும் கண்ணனின் அழகிலும் அவன் வடிவழகிலும் ஈடுபட்ட பீஷ்மர் மலர்ந்த தாமரை மலர் போன்ற கண்ணழகு படைத்தவனே, உன் வீரத்திற்கு நான் தோற்கவில்லை, உன் வடிவழகு தோற்றேன், உன்னை அடிபணிந்தேன் என்கிறார். இப்படி மால் மயக்கத்தை தரும் அன்பு அவனிடத்தம் இல்லாவிட்டினும் எம்பெருமன் எம்பெருமானுடைய வடிவழகு பீஷ்மரை கவர்ந்தது. நம்மாழ்வாரும் கண்ணனை மாயந்தன்னை ஒளி மன்னவனென்கோ என போற்றுகின்றார். சாதி மாணிக்கமென்கோ தாயும் தந்தையும் இவ்வுலகில் வாயும் ஈசன் மணிவண்ணன் அவன் எப்படிப்பட்டவன்? அடுத்தது காட்டும் பளிங்கு போன்றவன். கமலக்கண்ணன் என் கண்ணில் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே என்கிறார். பகவானை அவன் கண்களாலே நான் கண்கின்றேன், என் கண்களில் உள்ளான் அவன் கண்களாலே நான் காண்கின்றேன். எம்பெருமான குணத்திலும் வடிவத்திலும் ஈடுபட்ட சிறுமியர் மாலே மணிவண்ணா என போற்றினர். இப்படி புகழ்ந்து கொண்டே இருக்கிறீர்களே, எதற்காக வந்திருக்கிறீர்கள்? வந்ததே பார்க்குறேன், நீங்கள் என்னையே புகழ்ந்தது புகழ்ந்து கொண்டிருக்கின்றீர்களே, எதற்காக வந்திருக்கிறீர்கள்? சிறுமியர் முன்னோர் அனுஷ்டித்த முறையிலே நாங்கள் நோன்பு நோக்க இருக்கின்றோம், அதற்கு தேவையான பொருள்கள் வேண்டி வந்துள்ளோம் என்றனர். அது சரி, என்னென்ன வேண்டும் சொல்லுங்க அப்படின்னு அவர்கள் பட்டியல் விட்டு கொண்டே போகிறார். ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன மன்னத்தூண் பாஞ்சசன்யமே, போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே, சாலப் பெரும்பறையே பல்லாண்டு செப்பாரே, கோல விளக்கே கொடியே விதானமே, இவையெல்லாம் வேண்டும் அருள்வாயாக என வேண்டுகிறார். சரி, சங்கு எதற்கு உங்களுக்கு? அதற்கு சிறுமியர், அதுவா பாரத போரின் போ தொடக்கத்தில் பாஞ்சசன்யம் என்னும் சங்கைதானே நீ வாய்ப்படுத்து ஊதி பகைவர்களுடைய நெஞ்சையெல்லாம் விதிவிதற்கச் செய்தி, அதனால் நாங்கள் அதுபோல செய்ய மாட்டோம், எங்களுக்கு பகைவர்கள் என யாரும் கிடையாது, சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோம், தரணிக்கெல்லாம் எடுத்து உன் புகழைப் பாடுவோம். சரி, அது மட்டுமல்ல, அது எப்படிதான் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, மறுப்பொதிந்த மாதவந்தன் வாய்ச்சுவையும் நாற்றமும் விருப்புற்று கேட்கின்றேன் சொல்லாழி வெண்சிங்கே. அதனமே கேட்டு பார்ப்போம். உன்னுடைய திருப்பவளம் கற்பூரம் நாருமோ கமலப்பூ நாருமோ திருப்பவள செவ்வாய்தான் தித்தித்திருக்குமோ, எப்படி வாய்ச்சுவையும் நாற்றமும் எப்படி இருக்கிறது என்று அந்த ஆழி சங்கையிடமே கேட்கின்றோம். தங்களது கமலச்சுவையும் திருப்பவளச்சுவையும் எப்படி உள்ளது என்று நாங்கள் கேட்போம். அதனாலே சங்கு. மாலே மணிவண்ணா கோழி அழைப்பதன் முன்னம் குடைந்து மார்கள் நீராடுவான் போந்தோம், பறைகொட்டி எங்கும் முழக்குவோம், நோன்பிற்குச் செல்லும் போது எங்கும் பல்லாண்டு பாடுவார் இருக்க வேண்டும். எங்கள் தலைவியின் தந்தையார் நின்னை கண்டதும் உனக்கு பல்லாண்டு மங்களாசாரம் செய்கிறவே, உன்னை பார்த்த அளவிலே பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதந்தோழி மணிவண்ணாம், உன் தேவடு செவ்விருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின் ஆயிரம் பல்லாண்டு, வடிவார் தோதி வளத்துறையும் சுடராழியம் பல்லாண்டு, படபோல் முக்க வழங்கும் அப்பாஞ்சனியும் பல்லாண்டே என்று கோலபிராட்டியாருடைய தந்தையார் பெரியாழ்வார் அதனாலவா பல்லாண்டு செய்வோம். அதுபோல எங்கள் நோன்பு தடையன்று நடைபெற வாழ்த்த வேண்டி பல்லாண்டு செய்பவர்கள் மங்களாசாசனம் செய்து செய்ய வேண்டுமல்லவா? அதுபோல பல்லாண்டு செய்ப்பவர் வேண்டும். இருள் பறியாத காலை பொழுதாகையாலே வெளிச்சம் காட்டுவதற்கு நாங்கள் ஒன்று கூடி நோன்பு நோக்கும் இடம் காட்ட எங்களுக்கு கொடி வேண்டும். கொடி இருந்தால்தானே மேலே அசையும். இங்கே இருக்கக்கூடிய உன்னுடைய துவாரக கொடி எல்லோரையும் வா வா என்று அழைப்பது போல அந்த கொடியானது நாங்கள் நோன்பு நோக்க எல்லோரையும் அழைக்கக்கூடிய நிலையிலே அந்த கொடி வேண்டும். கொடி அசைந்துதானே திருக்கோயில் இருக்கணும் காட்டுகிறது. அதனால்தானே நாங்கள் நடந்தெல்லும் போது பனித்துளை பனித்துளி தலையில் வீழாமல் இருக்க விதானம் செல்லும் போது எனக்கு பனித்துளி தலையில் விழக்கூடாது. ஆகவே நீங்கள் பவனி வருகின்ற போது உற்சவ காலத்தில் பவனும் குடைவிருக்கிறார்களவா, அதுபோல அந்த விதானமானது பனித்தலை வீழ நின் வாதற்கடை பற்றி நாங்கள் எல்லோரையும் அழைத்து வந்தோம். அந்த பனித்துளை நோன்பு நோக்கக்கூடிய நிலையிலே எங்களுக்கு அந்த பனித்தலை வீழாமல் இருக்க விதானம். இவ்வாறு சீர்வரிசை கேட்டதுடன் ஆசையோடு கேட்டார்கள். மாதவன் புகழ்ந்து அவன் புகழும் ஆசிய ஆட்சிய சிறுமிகள் அவனை புகழ்ந்து புகழ்ந்து பாஞ்சசன்யம் ஓங்கார வடிவத்திலே இருக்கிறது. அதன் ஒலியினால் நம்முடைய அகங்காரம் குறைய வேண்டும் என்பதை அந்த பாஞ்சசன்யம் காட்டுகிறது. பர மறை பறை என்பது திருமந்திரத்தினுடைய நாம் நம என்னும் பதத்தை காட்டுகிறது. ஓம் நமோ நாராயணா என்ற திருமந்திரத்திலே அந்த பறை என்பது நம என்ற பதத்தையும், விளக்கு எம்பெருமான ஞானத்தையும், விளக்கு நம்முடைய ஞானத்தையும் குறிக்கிறது. கொடி அடியார்கள் அழைப்பது எனவும், விதானம் எம்பெருமானுக்கு தொண்டு செய்வதும் போது நான் செய்கிறேன் என்னும் அகங்கார மகங்காரம் நம்மை அண்டாமல் காப்பதற்கு என உள்பொருளை வைத்து இந்த பாசுரத்தை ஆண்டாள் நாச்சியார் நமக்கெல்லாம் அருளுகிறார். அவருடைய அறிவு கூர்மையை வியந்து பாராட்டாமல் இருக்க முடியவில்லை. ஆகவே இந்த பாசுரத்தை நாமும் அனுசரித்து எம்பெருமானுடைய திருவருளுக்கு அவன் கருணைக்கு பாத்திரமாவோமாக. மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வன கண் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துன் பாஞ்சதன்னமே போல்வர சங்கங்கள் பொய்ப்பாடுடையனமே சாலப் பெரும்பறையே வல்லாண்டு தைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலினையாய் அருளேலோரம்பாவாய். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.